TET paper two optional science எடுத்தவங்களுக்கான பதிவு இது. அது நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் P G T R B Tamil two thousand twenty ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு வீடியோ இருக்குங்க. அதை நீங்கள் வந்து வேணுன்றவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகம் அறிவியலில் அலகு பத்தொன்பது உயிரின் தோற்றமும் பரிணாமமும் என்ற பாடத்திலிருந்து சில வினாக்களை பார்க்க போகிறோம். இது வீடியோ இல்லைங்க, ஆடியோ ஒன்லி. நீங்கள் எதனா ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே கூட இது காதால் கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயன் தருங்க இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருவெடிப்பு கோட்பாடு அண்டத்தின் தோற்றத்தை விளக்குகிறது. பெருவெடிப்பு கோட்பாடு எதை விளக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்டத்தின் தோற்றத்தை. சுய படைப்பு கோட்பாட்டுப்படி உயிரினங்கள் உயிரற்ற பொருளிலிருந்து தனிச்சையாக தோன்றியது. சுய படைப்பு கோட்பாட்டுப்படி உயிரிகள் உயிரற்ற பொருளிலிருந்து தனிச்சையாக தோன்றியது. உயிரிகளின் வேதி பரிணாமம் என்ற கருத்தை ஒபரின் மற்றும் ஹால்டோன் வெளியிட்டார். உயிரிகளின் வேதி பரிணாமம் என்ற கருத்தை சொன்னது யாரு அப்படின்னா ஒபரின் மற்றும் ஹால்டோன். உயிர்வழி தோற்ற விதி அல்லது வழிமுறை தொகுப்பு கொள்கையை எர்னஸ்ட் ஹெல்கஸ் வெளியிட்டார். உயிர்வழி தோற்ற விதி அல்லது வழிமுறை தொகுப்பு கொள்கையை யார் வெளியிட்டார்னா எர்னஸ்ட் ஹெல்கஸ். புதை படிவங்கள் பற்றிய அறிவியலின் பிரிவு தொல்லுயிரியல் எனப்படும். புதை படிவங்கள் பற்றிய அறிவியல் பிரிவு தொல்லுயிரியல் எனப்படுகிறது. தொல்லுயிரியலின் தந்தை லியார்டோ டார்வின்சி ஆகும். தொல்லுயிரியலின் தந்தை லியார்னோடோ டார்வின்சி ஆகும். மரபு வழியாக பெறப்பட்ட பண்புகளின் கோட்பாடு அல்லது பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாடு அல்லது லால்மார்க்கியம் என பிரபலமாக கருதப்பட்ட பரிணாம கோட்பாட்டை வெளியிட்டவர் ஜூன் பாப்டிஸ்ட் லாமார்க். பரிணாம கோட்பாட்டை வெளியிட்டவர் ஜூன் பாப்டிஸ்ட் லாமார்க். டார்வின் தன்னுடைய பதிவுகளையும் முடிவுகளையும் சிற்றினங்களின் தோற்றம் என்ற பெயரில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியிட்டார். டார்வின் தன்னுடைய பதிவுகளை எதில் வெளியிட்டார்னு பார்த்தீங்கன்னா சிற்றினங் சிற்றினங்களின் தோற்றம் என்ற பெயரில் வந்து வெளியிட்டார். எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. தொல் தாவரியலின் தந்தை கஸ்பர் மரியா வான் ஹென்பர்க். தொல் தாவரவியலின் தந்தை கஸ்பர் மரியா வான் ஹென்ஸ்டன்பெர்க். இந்திய தொல் தாவரவியலின் தந்தை பீர்பால் சஹனி. இந்திய தொல் தாவரவியலின் தந்தை பீர்பால் சஹனி. மனித படிவங்களின் காலத்தையும் வயதினையும் கதிரியக்க கார்பன் சி ஃபோர்டீன் முறையில் கண்டுபிடித்தவர் டபிள்யூ எஃப் லிபி. மனித படிவங்களின் காலத்தையும் வயதினையும் கதிரியக்க கார்பன் சி ஃபோர்டீன் முறையில் கண்டுபிடித்தவர் டபிள்யூ எஃப் லிபி. உயிர்வளி தோற்ற விதியின் கூற்றுப்படி தனி உயிரி வரலாறு தொகுதி வரலாற்றை மீண்டும் கொண்டுள்ளது. உயிர்வளி தோற்ற விதியின் கூற்று என்ன அப்படின்னா தனி உயிரி வரலாறு தொகுதி வரலாற்றை மீண்டும் கொண்டுள்ளது. பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை முன்மொழிந்தவர் Jean Pap Baptiste Lamarck. Jean Baptiste Lamarck. பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை முன்மொழிந்தவர் ஜூன் பாப்டிஸ்ட் லான்மார்க். எது தொல்பொருள் வல்லுநர்களின் ஆய்விற்கு பயன்படுத்தப்படுகிறது? தொல் உயிரியல் சான்றுகள். எது தொல்பொருள் வல்லுநர்களின் ஆய்விற்கு பயன்படுத்தப்படுகிறது? தொல் உயிரியல் சான்றுகள். தொல் உயிரி படிவங்களை காலத்தை அறிய உதவும் சிறந்த முறை ரேடியோ கார்பன் முறை. தொல் உயிரி படிவங்களின் காலத்தை அறிய உதவும் முறை ரேடியோ கார்பன் முறை. வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் ஜே டபிள்யூ கார்ஸ்பெர்க். வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் ஜே டபிள்யூ கார்ஸ்பெர்க். சூழ்நிலையின் மாற்றங்களுக்கு எதிர் வினைபுரியும் விதமாக தங்கள் வாழ்நாளின் விலங்குகள் பெறுகின்ற பண்புகள் பெறப்பட்ட பண்புகள் என அழைக்கப்படுகின்றன. சூழ்நிலையின் மாற்றங்களுக்கு எதிர் வினைபுரியும் விதமாக தங்கள் வாழ்நாளின் விலங்குகள் பெறுகின்ற பண்புகள் பெறப்பட்ட பண்புகள் என அழைக்கப்படுகின்றன.
ஒரு உயிரினத்தில் காணப்படும் சிதைவடைந்த மற்றும் இயங்காத நிலையில் உள்ள உறுப்புகள் எச்ச உறுப்புகள் என அழைக்கப்படுகின்றன. எச்ச உறுப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா உயிரினத்தில் காணப்படும் சிதைவடைந்த அல்லது இயங்காத நிலையில் இருக்கிற உறுப்பு தான் வந்து எச்ச உறுப்பு அப்படின்னு சொல்கிறோம். வௌவால்கள் மற்றும் மனிதனின் முள்ளங்கால்கள் அமைவு ஒத்த உறுப்புகளுக்கு எடுத்துக்காட்டு. அமைவு ஒத்த உறுப்புக்கு எடுத்துக்காட்டு எது அப்படின்னா வௌவால்கள் மற்றும் மனிதனின் முன்னங்கால்கள். பரிணாமத்தின் இயற்கை கோட் இயற்கை தேர்வு கோட்பாட்டை முன்மொழிந்தவர் சார்லஸ் டார்வின். பரிணாமத்தின் இயற்கை தேர்வு கோட்பாட்டை முன்மொழிந்தவர் சார்லஸ் டார்வின். முன்பிருந்த உயிரியலில் இருந்து தான் உயிரி தோன்றியது என்பதை நிரூபித்தவர் லூயி பாஸ்டர். முன்பிருந்த உயிரியலில் இருந்து தான் உயிரி தோன்றியது என நிரூபித்தவர் லூயிஸ் பாஸ்டர். அண்டத்தின் தோற்றத்தை விளக்கும் கோட்பாடு பெருவெடிப்பு கோட்பாட்டு. அண்டத்தின் தோற்றத்தை விளக்கும் கோட்பாடு பெருவெடிப்பு கோட்பாடு. அண்டம் பதினஞ்சு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் தோன்றியதாக முன்மொழியப்படுகிறது. அண்டம் பதினஞ்சு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் தோன்றியதாக முன்மொழியப்படுகின்றது. பூமி உருவாகி நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் காலம் ஆனது என கருதப்படுகிறது. பூமி உருவாகி நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் காலம் ஆனது என கருதப்படுகிறது. உயிர் பிறப்பு கோட்பாட்டை வெளியிட்டவர் லூயி பாஸ்டர். உயிர் பிறப்பு கோட்பாட்டை வெளியிட்டவர் லூயி பாஸ்டர். உயிரின் அலகான ஸ்போர்கள் பான்ஸ்பெரியா எனப்படும். உயிரின் அலகான ஸ்போர்கள் பான்ஸ்பெர்மியா எனப்படும். உயிரின் அலகான ஸ்போர்கள் பான்ஸ்பெர்மியா எனப்படும். வளர்ச்சியற்ற வளர்ச்சியற்ற வால், உடல் முழுவதும் ரோமம் போன்றவைக்கு முன்னோர் பண்பு மீட்சிக்கு சில எடுத்துக்காட்டுகளாகும். வளர்ச்சியற்ற வால், உடல் முழுவதும் ரோமம் போன்றவை முன்னோர் மீட்சி பண்புக்கு சில எடுத்துக்காட்டுகளாகும். உயிர்வழி தோற்ற விதி அல்லது வழிமுறை தொகுப்பு கொள்கையை வெளியிட்டவர் எர்னாஸ்ட் ஹெக்கல். உயிர்வழி தோற்ற விதி அல்லது வழிமுறை தொகுப்பு கொள்கையை வெளியிட்டவர் எர்னாஸ்ட் ஹெக்கல். லாமார்க்கின் பரிணாமக் கொள்கை.
பிலாசிபிக் ஜுவாலஜி என்ற நூலில் வெளியிடப்பட்டது. லாமார்க்கின் பரிணாமக் கொள்கை பிலாசிபிக் ஜுவாலஜி என்ற நூலில் வெளியிடப்பட்டது. ஒட்டகச்சிவிங்கியின் நீளமான கழுத்தை விளக்கும் பரிணாம கோட்பாடு லாமார்க்கியம். ஒட்டகச்சிவிங்கியின் நீளமான கழுத்தை விளக்கும் பரிணாம கோட்பாடு லாமார்க்கியம். Charles Darwin H M S Beagle என்ற கப்பலில் ஐந்து வருடங்கள் தென் ஆப்பிரிக்காவைச் சுற்றி ஆய்வு பயணம் மேற்கொண்டார். Charles Darwin H M S Beagle என்ற கப்பலில் ஐந்து வருடங்கள் தென் ஆப்பிரிக்காவைச் சுற்றி ஆய்வு பயணம் மேற்கொண்டார். டார்வினின் பதி பதிவுகளையும் முடிவுகளையும் சிற்றினங்களின் தோற்றம் என்ற பெயரில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியிட்டார். படிப்படியான பல தலைமுறைகளாக ஏற்பட்ட சாதகமான வேறுபாடுகளின் தொகுப்பினால் புதிய சிற்றினங்கள் உருவாகின்றன என்று கூறியவர் சார்லஸ் டார்வின். படிப்படியான பல தலைமுறைகளாக ஏற்பட்ட சாதகமான வேறுபாடுகளின் தொகுப்பினால் புதிய சிற்றினங்கள் உருவாகின்றன என்று கூறியவர் சார்லஸ் டார்வின். பரிணாமத்தின் மூலப்பொருளாக அமைவது வேறுபாடுகளாகும். பரிணாமத்தின் மூலப்பொருள்களாக அமைவது வேறுபாடுகளாகும். தோலின் நிறம், கண்ணின் நிறம் தொடர்ச்சியான வேறுபாட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஆகும். தோலின் நிறம், கண்ணின் நிறம் தொடர்ச்சியான வேறுபாடுகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஆகும். குட்டை காலுடைய ஆண்கான் செம்மறியாடு, ஆறு விரல்கள் போன்றவை தொடர்ச்சியற்ற வேறுபாடுகளுக்கு எடுத்துக்காட்டாகும். தொடர்ச்சியற்ற வேறுபாடுக்கு எடுத்துக்காட்டு எது அப்படின்னா குட்டை காலுடைய ஆண்கான் செம்மறியாடு, ஆறு விரல்கள் போன்றவை தொடர்ச்சியற்ற வேறுபாடுகளுக்கு எடுத்துக்காட்டு. வாழும் தொல் உயிர் படிவங்களுக்கு ஓர் எடுத்துக்காட்டு ஜிங்கோ பைலோபா. வாழும் தொல் உயிரி படிவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஜிங்கோ பைலோபா. கதிரியக்க கார்பனின் நிறையெண் பதினாலு. கதிரியக்க கார்பனின் நிறையெண் பதினாலு. கதிரியக்க கார்பன் அளவு கதிரியக்க கார்பன் கால அளவு முறையை கண்டுபிடித்தவர் டபிள்யூ எஃப் லிபி. கதிரியக்க கார்பன் கால அளவு முறையை கண்டுபிடித்தவர் டபிள்யூ எஃப் லிபி.
வட்டார இன தாவரவியலை அறிமுகப்படுத்தியவர் ஜே டபிள்யூ ஹார்ன்ஸ்பெர்க். வட்டார இன தாவரவியலை அறிமுகப்படுத்தியவர் ஜே டபிள்யூ ஹான்ஸ்பெர்க். அண்டவெளியில் உள்ள உயிரினங்களை பற்றி அறியும் அறிவியலுக்கு வான் உயிரியல் என்று பெயர். அண்டவெளியில் உள்ள உயிரினங்களை பற்றி அறியும் அறிவியலுக்கு வான் உயிரியல் என்று பெயர். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.